உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அப்படிதான் தேவன் நம்மளை என்ன பண்றாருங்க? உருவாக்குகிறார். உருவாக்கி அந்த மோதிரமே விசேஷமான மோதிரம் இல்லையா? சில பேர் சொல்லுவாங்க வைரத்துல மோதிரம் போடுவாங்க, சில பேர் வைரத்துல போடுவாங்க, கல்ல போடுவாங்க இல்லையா? நம்ம நெருங்கி பார்த்தாலும் என்ன, இதெல்லாம் நம்ம போட முடியுமா? சாதாரணமா கையில என்ன பண்ணுவான், 2.5 கோடி 3.5 கோடி கையில போட்டுட்டு திரிவான். இது கையில போட்டு திரிவான் இல்லையா? ஆனா நம்ம கையில போட வேண்டியது கிடையாது, காதுல போட வேண்டியது கிடையாது. நம்ம எப்பொழுது எப்படிங்க முழுமையா நம்ம தான் நம்ம முழுமையா இரு அல்லையா? அவ்வளவுதான் அல்லையா? அவனுக்கு ஒரே ஒரு இடத்துலதான் அவனுக்கு மோதிரம். ஆனா என்னை முழுமையா கர்த்தர் என்ன பண்றாரு? அவருடைய முத்திரை மோதிரமாக படைச்சிட்டாரு இல்லையா? இப்ப எப்படின்னா அந்த முத்திரை மோதிரம் லப்பர் ஸ்டாம்ப் மாதிரி, அரசாங்கத்துடைய முத்திரை மாதிரி அல்லையா? அதிகாரம், அதுக்கு பேர் என்னங்க? அதிகாரம். அப்ப ஆண்டவர் உனக்கு எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. உன்னால என்னால ஜெபித்தா சாதிக்க முடியும் என்கின்ற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. நீ நான் அபிஷேகத்தால் நிரம்பினா சத்துருடைய தலைகள் நசுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறார் இல்லையா? இப்ப ஆவிக்குரிய பிள்ளைகள் நம்ம வளர வளர நம்முடைய நுகங்கள் உடைக்கப்படணும். நம்ம நுகங்கள் என்ன பண்ணோம்? உடைக்கப்படணும். அதை உடைச்சாதான் நான் யாரு? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு முத்திரை மோதிரம். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு முத்திரை மோதிரம் இல்லையா? அப்ப இன்னொரு மோதிரம் இருக்குது, அதை குறிச்சு நான் சொல்றேன். அந்த மோதிரம் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒரு மோதிரம். அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒரு மோதிரம். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 42, 43 வாசிங்க.
பார்வோன் தன் கையில்
பார்வோன் தன் கையில்
போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை
போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழட்டி
அதை யோசேப்பின் கையிலே போட்டு.
கவனிங்க, யார் கையில போடுறாங்க? இப்ப நான் இப்படி சொல்ற தெய்வ பிள்ளைகளுக்கு ஆவினர் சொன்னா நான் செய்கிற கிரிகளை காட்டிலும் மேலானதை நீங்க செய்வீங்க. அப்ப என்ன பண்றாருங்க? அவருடைய மகிமையை நமக்கு கொடுக்கிறார். யாருடைய அதிகாரத்தை கொடுக்கிறாரு? ஆண்டவருடைய அதிகாரத்தை கொடுக்கிறார். நம்மளால பிசாசை ஓட்ட முடியுமா? என் அதிகாரத்தை நான் உனக்கு தரேன், என்னுடைய அதிகாரத்தை நான் உனக்கு தரேன், நீ பயன்படுத்து. என் அதிகாரத்தை நீ என்ன பண்ண?
பயன்படுத்து. அப்ப யோசேப்பு இதுவரைக்கும் அவனுக்கு என்ன கிடையாது? அதிகாரம் கிடையாது. இதுவரைக்கும் அவனுக்கு என்ன கிடையாது? அதிகாரம் கிடையாது. ஒரு சிறையில் இருக்கிறவன், அவனுக்கு ஒரு வாய்ப்பு வருகிறது. வாய்ப்பு வந்து அந்த முத்திரை மோதிரம் அவன் கைக்கு கிடைக்குது. ஆனா அந்த மோதிரம் கைக்கு கிடைச்ச பிறகு அந்த அதிகாரத்தை அவன் என்ன பண்ணாங்க? தவறா பயன்படுத்தல. என்ன பயன்படுத்தல? இன்னைக்கு ஆவிக்குரிய பிள்ளைகள், உனக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம், உனக்கு கொடுக்கப்பட்ட வல்லமை, உனக்கு கொடுக்கப்பட்ட ஜெபம், உனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையை நீ என்ன பண்ணுங்க? தவறா யூஸ் பண்ணக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? அது தவறுக்காக பயன்படுத்தலாம். அதை நன்மைக்கேற்றபடி பயன்படுத்தலாம். அதை நன்மைக்கேற்றபடி. இப்ப பஞ்சம் இருக்கிறவங்களுக்குள்ள என்ன பண்ணாங்க? பஞ்சம். நல்லா கவனிச்சு பாருங்க. நான் எப்ப சொல்றேன், நமக்கு மீட்பை கொடுத்த அந்த அதிகாரத்தை நம்ம இழக்கக்கூடாது. நமக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்பையும் இழக்கக்கூடாது. நமக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தையும் இழக்கக்கூடாது. நமக்கு கொடுக்கப்பட்ட ஜெப ஆவியும் இழக்கக்கூடாது. நமக்கு கொடுக்கப்பட்ட ஊழியரையும் நம்ம இழக்கக்கூடாது. இது முக்கியமான காரியங்க இதெல்லாம். இப்போ உன் ஜெபம், என் ஜெபம் என்ன பண்ணும்? யாரையோ மீட்டிட்டோம். மீட்கப்பட்டவர்கள் தான் என்ன பண்ணோம்? அதை பயன்படுத்திக்கணும். அதை விட்டு நான் திரும்ப அவங்கள நான் மீட்டி மறுபடியும் கொண்டு வர நினைக்கிறது சாத்தியமற்ற காரியம். அப்ப மீட்கப்பட்டவர்கள் கவனமா இருக்கு. அப்ப உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரம், இப்ப யோசேப்புக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை அவன் என்ன பண்ணலங்க? தவறா எங்கேயும் பயன்படுத்தல இல்லையா? அப்ப ராஜா சொல்லுகிறார், அவருடைய மோதிரம் யாருடையது? தன் கரத்தில் இருக்கிறதை
யோசேப்பின் கையில்.
கையில மாட்டின. இப்ப யோசேப்பு யாரா வரான்? ராஜாவுக்கு ஸ்தானத்துக்கு வந்துடுறான். எங்க வந்துடுறான்? இப்ப நீங்களாம் யாருடைய ஸ்தானத்துக்கு வந்திருக்கோம்? நம்முடைய தகப்பனுடைய ஸ்தானத்துக்கு வர்றோம். யாருடைய ஸ்தானத்துக்கு? அவர் சொல்றாரு, நம்மள என்ன பண்ணலங்க? நம்மள ஏழ்மையான கோலத்துல பார்க்கல, வறுமை நிலத்துல பார்க்கல, தாழ்மை நிலத்துல பார்க்கல, சரிசமமாக பார்க்கக்கூடிய தகப்பன் சொல்லு, நான் உனக்கு முத்திர மோதிரமாக கொடுத்திருக்கிறேன், நீ என்ன பண்ண? பயன்படுத்து. உன்னை நான் எப்படி பண்ணியிருக்கிறேன்? உலகத்துல இருக்க எல்லா மனுஷனும் படைக்கிற மாதிரி நான் உன்னை படைக்கல. உன்னை எனக்கேற்றபடி படைச்சிருக்கிறேன், எனக்கேற்றபடி படைச்சிருக்கிறேன். அப்ப அந்த படைப்பை கர்த்தர் என்ன பண்றாருங்க? வல்லமையாக எடுத்து கிரியை செய்கிறார்.